வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நாலாவது ஜாதகம். அதாவது பதிமூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாங்க. நீங்க பிறந்து முப்பத்தி ரெண்டு வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது அன்னைக்கு அமாவாசைங்க. சரிங்களா? சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில அமைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னு சொன்னா ரிஷப ராசி சந்திராசிரமமா அமையுங்க. ரு ரே ரோ தா இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த சுவாதி நட்சத்திர துலாம் ராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அதே சுவாதி நட்சத்திர துலாம் ராசியிலையும் அதிர்ஷ்ட புள்ளி பூராட நட்சத்திர தனுசு ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குங்க. சரிங்களா? இப்ப சுவாதி நட்சத்திர துலாம் ராசி அப்படின்னு சொன்னாவே இது தர்மத்துக்கு உண்டான ராசி. அதாவது இதோட அமைப்பே பார்த்தீங்கன்னா தராசு அமைப்பு அப்படிம்பாங்க. எதையுமே எடை போட்டு பார்க்கக்கூடியவங்க அவங்க. இதுல ராகு சேரும்போது என்ன பண்ணோம்னா தனக்கு சாதகமா அதை மாத்திக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணும். அப்போனா அவங்க அவங்கள பத்தி பெருமைகள் பேசக்கூடிய அமைப்பை இது கொடுத்துடலாம். சரிங்களா? ஆஹ் என்னைக்குமே அவங்கள உயரத்துல வச்சிருக்கக்கூடிய எண்ணத்தை அவங்களுக்கு கொடுத்துடலாம். அதுவும் மனைவியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தான் குடும்பத்துல தான் மட்டும்தான் இருக்கணுங்கிற எண்ணம் வரைக்கும் அதை இழுத்துட்டு போயிடும். அவங்களுக்கு சுயம் அப்படிங்கிற அந்த அமைப்பு அதிகமா இருக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. அது இந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்துல உட்காந்துனாவே எதையுமே பெருசா பண்ணணும், சிறுசாலாம் கிடையாது. எதுலையுமே பெருசா இருக்கணும், நம்ம தான் உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை இது கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்துருவாங்க. இந்த ராசிக்கு உண்டானது. அதுவும் இந்த ராகுவோட சேரும்போது அதையும் சேர்த்தியே கொடுத்துரும் அப்படிங்கிற காரணத்தை எடுத்துக்கலாம். இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எடுத்த உடனேயுமே தசாபுத்தி என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகுவோட சாரத்துல பிறந்திருக்கீங்க, அதனால ராகு தசை நடக்குங்க. அடுத்தது குரு தசை ஒரு பதினாறு வருஷமும், சனி தசை ஒரு பத்தொம்போது வருஷமும் இப்போ தசாபுத்தி நடத்திட்டு இருக்கக்கூடிய அமைப்புல எடுத்துருவாங்க. இப்போ சனி தசை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா எந்த லக்கணத்துக்காரங்க பாதிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், இந்த நாலு லக்னத்துக்காரங்க முழுசா பாதிப்பீங்க. சரிங்களா? எப்படி பாதிப்பீங்க அப்படின்னு கேட்டால், ஒன்று ஆறு கெட்டா உட்காந்துருப்பாங்க. அதனால அந்த பாதிப்பு அந்த வீட்டுக்கு உண்டான பாதிப்பு கொடுக்கும். அப்போனா அவங்களுக்கு கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு போகிறது, தீரா கடனையும் தீரா நோயையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வீட்டில் ஒரு மரணச் செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பு, இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில் அதிகமாக மரணச் செய்தி கே கேட்கக்கூடிய அமைப்பு, ஆயுள் பங்கம் ஈஸியாக ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு. சில பேர் வீடு மாற்றிக்கிட்டே இருப்பீங்க, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
மற்ற லக்கணத்துக்காரங்களாம் பாதிக்கப்பட மாட்டாங்களா அப்படின்னா, மற்ற லக்கணத்துக்காரங்க ஒன்றும் பெருசாக பாதிக்கப்பட மாட்டாங்க. ஒரு சில பேர் மேச லக்கணம், விருச்சிக லக்கணம் பாதிக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க பெருசாக பாதிக்கப்படுறதில்ல அப்படிங்கிறத கணக்கு. மற்றவங்க தாராளமாக பாதிக்கப்படுவீங்க. நாலு லக்கணத்துக்காரங்க கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத வேணால் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதே நாடி முறைப்படி நமக்கு வேறு பலன்கள் இருக்குது அப்படின்னா, பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குங்க. ஒன்று மெடிசின், இல்லைன்னா வக்கீல் சம்மந்தப்பட்டது, நூல் துணி சம்மந்தப்பட்ட வேலையை லாபத்தை கொடுக்கும். ஒரு சில பேர் ஆசிரியராக இருக்கக்கூடிய தன்மையும், தலைமை ஆசிரியர் பதவிக்கு வரக்கூடிய யோகம் வரைக்கும் அருமையாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குரு சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துலையும் ஒன்று ஒன்பதுல சேர்ற கூட்டுத்தொகை தான் நாங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. வயசுல மூத்த பெண்களோட உங்களுக்கு சகவாசம் ஏற்படும், தாம்பத்திய வரைக்கும் இழுத்துட்டு போகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மனைவி ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் அவங்களுக்கு சலன புத்தியை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? காதலில் இவங்களுக்கு முதல்ல ஒரு தோல்வியையோ இல்லை ஸ்கூல் மாற்றி மாற்றி படிக்க வேண்டிய சூழ்நிலையோ முதல்ல கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம். வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கும். அம்மா நல்ல வியாபாரியும் தான், நல்ல புத்திசாலியும் தான் அப்படிங்கிற பேர். தந்தை வழி சொத்துக்கள்னால பயன்படக்கூடிய அமைப்பு அருமையாக இருக்குங்க. அப்படின்னா சொத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு, பூர்வீக சொத்துக்களை இது கொடுக்கும். அதுலேயும் ஒரு சில நேரத்தில் பிரச்சனையில் போய் கொஞ்சம் நிற்க வைக்க வேண்டிய சூழ்நிலையும் கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வண்டி வாகனத்தில் விபத்துகள் ஏற்படும். உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாச்சுன்னா நீங்கள் பயணம் சம்மந்தப்பட்டதாக மேற்கொள்ளுங்க, அந்த பிரச்சனைக்கு தீர்வும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு, ரத்த சிவப்பணுக்கள் குறைபாட்டு பிரச்சனை, இது எல்லாத்தையும் ஏற்படுத்துவாங்க. கணவனோட ஒரு சண்டை பிரச்சனை பிரிவில் போய் கொஞ்சம் முடியும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் அதிகாரத்துக்கு சொந்தக்காரன், தலக்கணம் பிடிச்சவன், கொஞ்சம் பிரச்சனைகள்லேயே காலையில் எந்திரிச்சோடனே சண்டையிலேயே ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான், அதிலெல்லாம் மாற்றம் இல்லை, அது அருமையாக இருக்குது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இந்த ஜாதக ரீதியாக நம்ம வேறு பலன்கள்லாம் எப்படி இருக்குது, அதாவது கோச்சார பலன்கள்னு சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரைக்கு மேலே மறுமணம் செய்யக்கூடியவங்களோ இல்லை முதல் மணம் செய்யக்கூடியவங்களோ தாராளமாக லாபத்தில் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அது பாதகம் இல்லாமல் கொடுக்கும் வர சித்திரைக்கு மேலே ஒரு சில பேர்த்துக்கு. மறுமணம் செய்யக்கூடியவங்களுக்கும் அது யோகத்தை கொடுக்கு, முதல் மணம் செய்யக்கூடியவங்களுக்கு யோகத்தை சித்திரைக்கு மேலே கொடுக்கு. ஒரு சில பேர் நாங்கள் கல்யாணம்லாம் பண்ணிட்டோங்க, அதில் பிரச்சனையே இல்லை, ஏ வேறு ஏதாவது சுப பலன் இருக்கா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சித்திரைக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு, வண்டி வாகனத்தில் சேர்த்து விபத்தையும் சித்திரைக்கு மேலே கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் சுப செலவுகள் பண்ணி வைங்க, நல்லா இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கும் வாரிசுகளுக்கும் ஒரு ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஏங்க மற்ற பலன்லாம் சொல்கிறது இல்லை அப்படின்னா, நீங்கள் பிறந்த நேரத்துக்கு உண்டான பலனை கம்பல்சரி கொடுக்க முடியுங்க. என்னன்னா இது பன்னெண்டு கட்டத்துக்கும் ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அந்த விளக்கங்கள் கொடுக்க வேணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நா ஒரு மணி நேரம் பத்தாதுங்க. அதனால அந்தந்த லக்கணத்துக்காரங்க உங்களோட தகவல் வேணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த நேரத்துக்கு உண்டான பலன் வேணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் நேரத்தையும் டேட்டா பற்றியும் அனுப்பி வைங்க, இன்னும் துல்லிய பலன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.
நம்ம ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இரநூறுவா ஒரு ஜாதகத்துக்கு ஃபீஸாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு உண்டான துல்லிய பலன் இரநூறுவாயில கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொல்லிட்டு இருக்கேன். மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.